வீட்டுக்கு வரவும் காண வெகுத கும்மி மையோ. என் கணவர் என்னங்கானோ கடவுளே என்ன செய்வே. என்ன வர காணுமே. ஐயோ, என்ன மாலையிட்டா மன்ன வரும். ஐயோ, என் கணவரையும் காணவில்லை. எங்க கடவுளே, நான் என்ன செய்வேன்? ஐயோ, 10 மாதம் முடிந்து விட்டது. கணவராகப்பட்டு கனகராஜ மன்னன் கனகத்து வேட்டையாடி சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று நீண்ட நாள் ஆகிவிட்டது. 10 மாதம் முடிந்து விட்டது. ஆனா இருந்தாலும் ஒரு குழந்தைன்னு ஒன்று பிறந்தால், பக்கத்தில் கணவர் இருந்தால் அதுக்கு வேண்டாம் என்று என் கணவர் ஆறுதல் உரைப்பாரு. என்ன கணவரை காணவில்லை கடவுளே.
கண்ணே
சாமி மன்னா சாமி.
சிந்தாமணி பெண்ணே, இதுதான் அரவனுடைய நுழைவாயில். இதுல உள்ள போனா வெறும் கோட்டை தான்.
ஏங்க இது பூத்தாடுற இடங்க. ஏங்க அப்படி பண்றீங்க?
இல்லடி, இதுதான் நுழைவாயில்.
நுழைவாயில்.
ஆமா, கனக மகாபலி பட்டணத்துக்கு அரண்மனைக்கு வாசலே தான்.
சரி. உள்ள போனா நிறைய பேர் வேஷம் போட்டு இருப்பாங்க.
இந்த வழியில போனா எங்க அரண்மனை கோட்டை எத்தனை வரையிலும்
சரி. ஓட்டையா? ஏங்க எல்லாம் கொண்டு போட்டாங்க பாருங்க, சோளக்காடு இருக்குது.
அதுக்கு பின்னாடி இருக்கிறீங்களா நந்தவன சோலை.
அப்படியா?
நந்தவன சோலைடி.
சரிங்க.
புறப்பட்டு போகலாம்.
அது ஐயோ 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 சாமி, ஐயோ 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 எப்பா
ஐயா.
என்னடி ஏங்க சாமியா?
ஏய்,
அடியே ஆயா, ஐயோ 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 சாமி.
இல்ல இல்ல,
எங்க எந்த ஊர் ஐயா? நான் மனைவியாலும் காத்திருந்தேன் சாமி.
அடியே
ஏங்க ஏங்க என்னங்க இது?
வேலைக்காரி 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 வேலைக்காரி
என்னது உங்களை பேசிக்கிற மாப்பிள்ளை நின்று பாருங்க.
நான் கணவர் வருவார் என்று
வேலைக்காரி வேலைக்காரி
மனைவியாலும் காத்திருந்தேன்
கோபிக்காத. வேலைக்காரி வேலைக்காரி அவள்.
சாமி.
ஏங்க
சாமி மன்னா
நிறுத்துங்கப்பா.
மன்னால் பிராணபதி.
என்னடா சொல்றது? வீட்டு வேலைக்காரி வேலைக்காரி
என்னங்க
ஏங்க என்ன சொன்ன?
வேலைக்காரி.
வேலைக்காரியா?
ஆமா,
சரி வேலைக்காரின்னு சொல்ற, மன்னா சாமிங்கிறாள் எப்படி அரசனை போய்?
என்னங்க சாமி சாமி
அதான் அரசனைய கண்டார ஓடு சிவ பூஜையில கடு.
ஏங்க
இனிமேலாவது நல்லா வாழ்க்கையில வாழலாம் அப்படின்னு எதிர்பார்த்து கூட்டிட்டு வர நேரத்துல சிவன் பூஜையில கரடி பூந்தா அப்படி.
மன்னா என்னங்க?
ஏய் பெண்ணே
ஏங்க
ஐயோ கடிக்கவும் வேண்டாம் சாமி.
போய் அவர் காடாடிக்கிறதா இல்லையா? சும்மா கிடைக்கிறாரு காடாடிக்கிறான்.
பிராணமன்னா
ஏங்க அவன் யாருங்க அவன்?
தம்பி என்னங்க தம்பி கோவித்து கொள்ள வேண்டாம். வீட்டு வேலைக்காரி.
வீட்டு வேலைக்காரியா?
ஆமா.
சரி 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 சரி.
ஐயோ கங்க முன்னா எனக்கு நோக்குது ஐயா.
ஐயே
ஐயோ உதைக்கவா வேண்டாம் சாமி. மன்னவா துறையா,
இவளை அடித்து துரத்தினால்தான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். சந்தோஷமா இருக்கலாம்.
அப்படியா?
ஆமா, எப்பொழுது அவளோடு சேரலாம் என்று என் காமம் கண்களை மறைக்கின்றது.
என் மைய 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 வேலை செய்யுதுப்பா.
ஐயோ
பாரு சக்காலத்தி, என் பாத்தியா மைய எப்படி வேலை செய்யுதுன்னு
எனக்கு நோக்குது ஐயா.
அடிக்கிறாளா? நான் அதுக்கு தான் வந்துக்கிறேன். அவளை கொல்லட்டும்னா நான் வந்துக்கிறேன்.
அடியே, மொத்தம் அப்படி பொழந்து விட்டுருவேன்.
என்னங்க என்ன அடிக்க வேண்டாங்க, எனக்கு அங்க முன்னா நோக்குதே, என்ன உதைக்க வேண்டாங்க.
ஏங்க
நான் உனக்கு என்ன குற்றம் செய்தேன்?
அடியே
ஏங்க அங்க என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க?
அடியே அழகே,
இங்க வாங்க. அவ யாரு
அவளா சொல்றது?
சொல்லுங்க, அவ யாருங்க?
அவளா? அவள் அவதான்.
எவ அவ? பக்கத்து வீட்டுக்கு எந்த புண்டவாயவன்? என்ன மாப்பிள?
அவள் என்னைக்கோ ஒரு நாள் எனக்கு துணையாக வந்தவள்.
என்னது
என்னைக்கோ ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வேலைக்கு துணையாக. நீ வேற எது நினைச்சுக்காத, வேலைக்கு துணையாக வந்தவள்.
வேலைக்காரியா? வேலைக்காரியா? ஏங்க வேலைக்காரின்னு சொல்றீங்க, அவ உன்னை தொர்றா, வாங்க போங்கங்கிறா. ஒரு அரசனை போய் வாங்க போங்கங்கிறா, உன்னை தொர்றா. என்னங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
நமக்கு அடிமையாக வேலை செய்கிறவர்கள் தொடுவதில் என்ன குற்றம்?
என்னது என்னது
என்னடி செய்?
என்னங்க யார்
என்னங்க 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 யாரா?
இதற்கு மேல்தான் நான் நினைத்தது போல் வாழ்க்கையிலே வாழலாம் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
யாரே ஒரு அழைத்து வந்து அவன் பேச்ச கேட்டு என்ன அடிக்கிறாயே.
யாரோ ஒருவள் இல்லடி, இப்பயாவது தெரிஞ்சுக்க. என் குலத்தை காப்பாற்ற வந்த என் குல விளக்கு, என் வாழ்க்கை துணை, என் இதற்கு மேல் அரசனுக்கு மனைவியாக வந்த அவள் தான் ராணி.
எனக்கு துரோகம் செய்துட்டாயா? நான் கொண்டவாளோ
என்ன எப்படி பார்த்தாயா?
எங்க சோடி போறது எப்படி சொல்லி சக்காலத்தி.
இவள் தான் எனக்கு பொருத்தமாக இருக்கின்றாள்.
ஆமா சாமி.
ஐயோ அம்மா,
ஏங்க ஏங்க மாமா,
நான் இருக்க
அவரு
ஐயோ என் ராசா.
நல்லா
நல்லா முத்தம் கொடுங்க அதுக்கு,
உட்காரு உட்காரு.
முத்தம் கொடுங்க அதுக்கு.
அதுக்கா?
ஆ
அடா அடாடா, என் அழகே, உனக்கு தாண்டி இது பொருத்தமா இருக்குது.
ஐயோ கொடுப்பாவியோ
ஆமா சாமி.
கை வலிக்கிறதா?
ஆமா ஏங்க காலுங்க.
மன்னா கூட்டி வந்தேன்.
காலுமா?
ஆமாங்க.
அடாடாடாடாடா, இவள் துடைகளை பார்த்தா
நான் மனைவியாலோ
நல்லா நல்லா பாத்துக்காங்கடி ஆயா.
எங்களுக்கு தான் பொருத்தமாகுது. அப்படிதான் அப்படிதானா?
என்ன சக்காலத்தை எப்படி பாத்துட்டு இருக்கிறாங்க சோடி போடுறத பார்த்துட்டு.
ஐயோ மரப்பாவியோ, ஐயோ கூட்டி
ஏங்க இவர் பாருங்க நல்லா இருக்கிறாரு. ஏங்க அப்படியே?
என்னடி இந்த நீலி கண்ணீர் வலிக்கிறாங்க இருப்பாது. இதற்கு மேல் வாழ்க்கை துணை அவதான். நீ சங்கிலி போட்டு புடிச்ச கட்ட நாயாட்டம் வெளியிட்டா உட்காந்துட்டு இருக்கணும். ஏதாவது குறுக்கு பேசுன
மன்னா மன்னா, நான் மனைவி நான் இருக்க ஒரு மனப்பாவி கூட்டிட்டு வந்துட்டியே.
ஐயோ சாமி, நான் மனப்பாவியா? அடியா ஐயா, நான் மனப்பாவியா?
இல்ல இல்ல, என் துணைவி
நான் கொண்டவன் நான் இருக்க ஒரு கொடும்பாவி கூட்டிட்டு வந்துட்டியா.
ஐயோ சாமி, நான் கொடுப்பாவியா? ஏங்க என்ன நீ தானே கூட்டிட்டு வந்த, அப்ப நான் கொடுப்பாவியா?
இல்ல.
நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
என் அடியே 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 தங்கமே, அடியே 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 மயிலே, ஐயோ ஐயோ வாடி.
அடியே ஐயா சாமி, இது என்னடி ஐயா எனக்கு கொங்காச்சி ஆகுது. இங்க வாங்க,
நீ இல்லைன்னா நான் செத்து போயிருந்து உன் காலில் கூட விழுவேன்.
நான் வரல.
ஐயோ
ஐயோ, அப்ப நான் மனப்பாவி, நானு.
இல்ல இல்ல, நீ தான் என் தெய்வம்.
என்ன
இனிமேல் எந்த சாமியுமே கையெடுத்து கும்பிட மாட்டேன். நீ தாண்டி என் சாமி தெய்வமே. வாடி போலாம்.
பின்ன அந்த சக்கரத்தை எப்படி சொல்ற?
அடியே உன் காலு எந்திரிக்குது நல்லா காட்டு.
நானா மேமாப்ல, நானா உன்னை நான் கூட்டிட்டு போக சொன்னேன், நீயா தானே கூப்பிட்ட.
இல்ல என் நானா தான் தேடிக்கொண்டேன். என் தெய்வம் நீ. தெய்வத்தை நாம தான் போய் கும்பிடணும். தெய்வம்லாம் நம்ம தேடி வராது. ஆனா தெய்வம் என்ன தேடி வந்ததுன்னா என்ன எனக்கு மட்டும்தான்.
அப்ப எப்படி அவங்க சக்கரத்தை சொல்லலாம்?
என் கடவுள் என்னை படைத்த கடவுள் இதற்காகவே படைத்திருப்பான் போல் தெரிகிறது.
இல்ல நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
இல்ல இல்ல, பாடி பாடி.
இல்ல நான் போறேன். ஐயோ நான் போறேன். என்னது நல்லா இருக்காது மாப்பிள்ள, தெரிஞ்சுக்க.
அடியே, இந்த கடவுள் ஏன் படைத்தான் என்று கவலை இருந்தேன். ஆனா இப்பொழுதுதான் தெரிகிறது, உன்னை படைப்பதற்காகவே என்னை படைத்திருக்கிறான்.
ஆமா சாமி, அப்படி சொல்லு.
அடியே
எனக்கு துரோகம் செய்துட்டாயா?
ஏங்க
அவளோடு பேசிக்கிட்டு இருக்கிறியே.
என் புருஷன் பண்ண என்கிட்ட தான் பேசுவ அப்படி.
என்னடி ஓடி கட்டால ஓடி வாடி வாடி வாடி. உட்காரு.
ஐயோ ஏங்க இப்படி வாங்க, தலைகிற இங்க வாங்க, இங்க இப்படி வாங்க, என் பொண்டாடி வாங்க.
எப்படி என்னடி சொல்ற?
ஏங்க
இப்படியா? அடியா அடியா, ஒரு நாள் இப்படி என்னை பார்த்திருப்பாளா? அடாடாடா, எங்க இழுக்கதே தெரியவில்லையே.
இந்த மோசம்
பெண்ணே கண்ணே
சாமி
செய்யலாகுமா?
ஐயோ பண்ணாங்க முத்தா. ஐயோ ஐயோ சாமி பண்ண
பெண்ணே,
இந்த மோசம் செய்வதற்கு
என்ன மாதிரி என்ன? நான் செய்யறதுதான் எதுவுமே சரி. ஏன்னா மணினா நான் செய்யறது சரியா இல்லையா? நான் செய்யறதுதான் கரெக்ட்.
அப்படி அப்படி சொல்லுங்க.
நான் செய்யறதுதான் சரி. இனிமேல் எனக்கு வாழ்க்கை துணை அவதான். இல்லற வாழ்க்கை இன்ப சுகமாக இருப்பவள் அவதான். அடி அழகு, என்னடி வேணும் உனக்கு?
ஏங்க நீங்க வாங்க. ஏங்க மணிமாமா, எங்க சோடி போறது எப்படிக்குது?
அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
ஒரு நாட்டு நாலு பொம்பளை ஒரு
என்ன நீ சக்காலத்தி சொன்னீங்க?
ஏய்
நல்லா இருக்கா தெரிஞ்சுக்க, அப்படியே பயத்தடி விட்டுருவேன். ஆறு ஆள ஏன்னா அங்க இருக்குது கட்டுல.
10 வருஷம் ஆகாத
ஏன் சோடி போறது எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா இல்லையா?
அருமையாக இருக்குது.
ஏய்
ஓ ஏங்க நீங்க பாரு, ஏங்க என் கழுத்தை பாருங்க, என் கழுத்துல செயின் இருக்குதா?
சொல்லுடி. ஏடி
என் காதுல தோடுதான் இருக்குதா? என்ன இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்தல்ல.
அடியே, இங்க பாரு.
ஓய் ஓய் ஆ ஆ
இப்ப பொழுது மட்டும் விடியட்டும், கீழ இருந்து மேல வரல தங்கத்தால போத்தி உனக்கு அழகு பாக்கண்டி.
ஆ பொழுது என்னால நான் சமாளிச்சிருக்க முடியாது.
சரி,
எனக்கு இப்பயே இங்கேயே இந்த இடத்துலயே எனக்கு வேணும்.
ஏண்டி யாரு விடுறது போய் திருடனா விடுவாங்க நேரத்துக்கு.
இன்னைக்கெல்லாம்
திருடுறியா? திருட வேணாங்க. அந்த வேலைக்காரி சக்காலத்திக்கிறாள். வேலைக்காரிக்கு என்னத்துக்கு அவ்வளோ நகை?
அடியே, பெண்களுக்கு பொடனிலாம் புத்தின்னு சொல்லுவாங்க.
ஓய்
ஆனா உன்ன மாதிரி ஒரு புத்தி உள்ள பெண்ணை நான் பார்த்ததே இல்லடி. என் தெய்வமே, நான் கும்பிட போனதே எனக்கு குறுக்க வந்தது போல இருக்குது.
ஆமாங்க
அடியே, இப்ப பாரு, இப்படி கண்ணு சிட கடிச்சு முடிக்கிறதுக்குள்ள களத்துல காதலக்கிறதா வரப்போகுது.
ஆமாங்க. ஏங்க ஆ சீக்கிரம் கொண்டு வாங்க சாமி.
வாடி அழகு, வாடி சொல்லடி தெய்வமே, உட்காரு உட்காரு.
ஐயோ
இப்ப இப்படி கண்ணு முழிச்சு மூடுறதுக்குள்ள நான் வந்துருவேன்.
அப்படின்னு ஒரு முத்தம் கொடுத்துட்டு போ. போயிட்டு வா.
சரி, இங்க பாரு,
என்னங்க
இதுக்கு மேல இந்த கழுத்துல இருக்கிறது காதல இருக்கிறதெல்லாம் உனக்கு பொருத்தம் இல்லை. அதனால் நீயா கழட்டி கொடுத்தீங்கன்னா காதாவது மிஞ்சம், இல்லைன்னா காதையும் சேர்த்து எடுத்து போடுவேன்.
அவ பேச்ச கேட்டு இருந்தாங்க நகைதான் கேட்க வேண்டாங்க.
யார் சம்பாதிக்கிறது? நான் சம்பாதிச்சதெல்லாம் என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் போடணும்.
வேண்டாங்க.
நீ அதை சொல்லக்கூடாது. நீயா குடுத்தீங்கன்னா காதாவது மிஞ்செல்லாம் சேர்த்து காதையும் எடுத்து போடுவேன்.
ஓடி ஓடி வந்தவளை கண்டு என்னை ஐயோ
கண் மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள வாங்கிட்டு வர சொல்லிக்கிறேன். என் தெய்வம் கோவிச்சுச்சுன்னா அங்க நீ கோவிக்கிற மாதிரி தெரிஞ்சாவே உனக்கும் காட்டி விடுவோம். கழட்டி கொடு.
என்னோட அவள் தான் உனக்கு பெரியவளா?
அவள் தாண்டி என் உலகமே இனிமேல். கழட்டு போட்டு
மாமா
இரு இரு, ஒரே ஒரு கண்ணமைக்க நேரம் போடுது.
எந்த சக்காலத்து பூக்கணுது
இறைவா,
என்னம்மா என்ன அப்படி தக்களுக்கு போய்க்குது தக்க கேட்கணுது.
எங்க தாதையோடு
யாரு தாசி? யார் தாசி? இல்ல
ஐயோ சாமி, நான் தாசியா?
இல்ல
ஐயோ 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 எப்பா, இதுக்கு மேல நான் உங்ககிட்ட இருக்க மாட்டேன்.
இல்ல இல்ல.
இதுக்கு மேல சத்தியமா நான் இருக்க மாட்டேன்.
ஐயோ
ஐயோ அம்மா, நான் தாசியா? நான் தேவடியா? ஐயோ சாமி,
என் தங்க நகையெல்லாம் நான் பாவி பருகிறாங்க.
ஏய் கழட்டி.
ஐயோ ஓதாரி
ஒரு உத்தமையை பார்த்து ஊதாரிங்கிறாளா?
சாமி அண்ணா
அடியே என் தெய்வமே,
ஏங்க நான் தேவடியாலா?
ஐயோ யார் சொல்றது?
இல்லனா தேவடியாலா?
அடியே
யாராச்சும் சொல்லுங்கடி சக்காலத்துங்களா, நான் தேவடியாலா? நான் இப்படி அவுத்து போட்டு தெரியல நினைச்சிட்டு இருக்கிறியா?
அடியே அடியே அடியே,
அந்த தேவடியா பிள்ளை என்ன அப்படி சொல்றேன்? என்ன தேவடியாலா?
கொஞ்சம் மூச்சு விட்டு பேசுறே.
நான் இதுக்கு மேல நான் இருக்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ,
இதுக்கு மேல நான் எங்க மணி மாமகிட்டே போறேன். எந்த புண்ண வாயிலும் என்ன கூப்பிடக்கூடாது. என்ன கூட நான் அவருக்கிட்டே போறேன். ஒண்ணு மணி மாமா போறேன், இல்லைன்னா நான் சீக்கிரம் போறேன்.
வாடி
ஆமாம்மா, நான்
வாடி, என்ன
என்னது காலா?
ஒத்த மாட்டு வண்டி, ஏய் ஒத்த மாட்டு வண்டி விளாடுற என்ன முடியல.
அது பணியா நான் பாத்துக்கிறேன். ஏங்க என்ன பார்த்தா தேவடியா மாதிரி தெரியுதா?
ஐயோ
ஏங்க என்ன பார்த்தா தேவடியா மாதிரி தெரியுதா?
ஐயோ ஐயோ நாராயணா,
என் மாமா என்ன தேவடியாலா? இல்ல நான் தேவடியாலா? என்ன பண்ண அந்த சக்காலத்தை எப்படி சொல்றேன்? இதுக்கு மேல நான் இங்க இருக்க மாட்டேன்.
இரு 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 இரு, கொஞ்சம் மூச்சு விடுறி, கொஞ்சம் மூச்சு விட்டு பேசு.
எப்படி என்ன தேவடியான்னு சொல்லலாம்?
ஐயோ
ஐயோ
இங்க பார், எப்ப தேவையான்னு சொன்னாலும், எப்ப தேவையான்னு சொன்னாலும் பச்சை பச்சை தங்கமா,
நில்லு ஒரு நிமிஷம். என்ன மாப்பிள? நில்லு ஒரு நிமிஷம். என்ன மாப்பிள?
பச்சை தங்கமாவா
என்னது
ராஜா கவுண்டர் கலந்து போயிட்டு வராடுங்குது. பச்சை தங்கம். அடியே இங்க பா, காதுல இருக்கிறது, மூக்கில் இருக்கிறது, கழுத்துல இருக்கிறது எல்லாம் கட்டிட்டு வந்துட்டேன்.
என்னது? சரி,
இந்தா புடி, இருடி.
என்னவா என்ன சக்காலத்தி சொன்னது?
இங்க பா. அடியே ஆடாடாடாடாடாடா, அடியே அந்த கலதைக்கு போட்டு தான் கலதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் நாங்க இத்தனை நாளா கலத கலத்துல போட்டு விட்டு அழகே நல்லாவே இல்லடி.
ஓய் ஆமாமா ஓய் சரி.
உனக்கு பார்த்தாயா அம்மனே வெளியே வந்தது போல அலங்காரம் செய்து வெளியே வந்தா எப்படி இருக்குமோ? அடாடா, காப்பதற்கு இன்னும் ரெண்டு கண்ணு கடவுள் கொடுத்திருந்தா ஆகாதான்னு நினைக்குது.
ஆமாங்க.
அடியே அடாடாடா, உனக்கு தாண்டி பொருத்தம்.
ஏங்க நீங்க ரசிக்காதீங்க. இந்த தக்காளத்துக்கெல்லாம் பாத்துக்கிட்டு என்ன கண்ணு வைப்பாங்க. எல்லாம் பாருங்க எப்படி சிரிக்கிறாங்கன்னு கொங்கா பழம் காத்திக்கிட்டு.
அடியே அதனால் இதுக்கு மேல் இது உனக்கு தான் பொருத்தம்.
ஏங்க எனக்கா?
அந்த அவள் அவ பத்தினி, நீ தான் பத்தினி, அவ தேவடியா.
ஆமா அப்படி சொல்லுங்க. ஏங்க உங்க அவளுக்கெல்லாம் அறிவு இல்லைங்க, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லைங்க. இதெல்லாம் என்னென்ன தங்கங்க. இந்த தங்கத்தெல்லாம் கழுத்துல போட்டுக்கிட்டு இருந்தா அவரு திருடிட்டு போயிடுவாங்க.
ஆமா,
அதனால இதெல்லாம் பீரோல எடுத்துட்டு போய் வைக்கிறேன்.
ஒரு நாள் அப்படி சொல்றிப்பாள அந்த கண்டார ஓலி பாத்தியா, உனக்கு அறிவே அறிவு தாண்டி.
ஆமாங்க.
மன்னா, கட்டிய மனைவிக்கு உனக்கு துரோகம் செய்வதற்கு உனக்கு என்ன மனம் வந்தது?
அடியே
தாசனுடைய வார்த்தை கேட்டு என் தங்க நகைதான் பறிச்சிட்டியே.
அடி பைத்தியக்காரி
என்னவா நான் தாத்தியாமா?
இல்ல, நீ தாண்டி
ஏண்டி
எனக்கு கட்டிய மனைவி அல்லவா?
உத்தமி.
ஏண்டி ஒரு வேலைக்காரியா இருந்துகிட்டு என்ன எங்கடி தாத்திக்கிற? நானாடி தாத்தி?
நான் வேலைக்காரி இல்லையம்மா, நான் வீட்டுக்காரியே.
ஏண்டி நீ என்னடி வீட்டுக்கு வந்து
ஐயோ, ஐயோ, ஐயோ.
மனைவிக்கு துரோகம் செஞ்சுட்டியே.
ஐயோ ஆயா, என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறா?
இரு இரு. ஏண்டி நீ அவதான் கத்துறானா, நீ பவானி பாலமாட்டம் வாய் திறக்கிறியா?
என்ன தேவடியாங்கிறா, உன்னை பண்றாங்கிறா, என்னங்க இது?
என்னது என்ன மன்னா சாமிங்கிறால, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேக்குற?
என்ன அர்த்தம்?
அந்த தங்க நகை எப்படியாவது வச்சுக்கிறானா ஒன்னு தாச்சிங்கிறா, அவதான் தாச்சி தேவடியா சக்காலத்தி கண்டார அவதான் தேவடியா.
சரி,
நீ தெய்வம் உத்தமி பத்தினி, என் குலத்தையே காப்பாத்த வந்து என் குல விளக்கு.
அப்படி அப்படி சொல்லுங்க. சக்காலத்துக்கிட்டீங்களா? கேட்டுக்கிட்டீங்களா?
அங்கேண்டி போற வாடி.
சக்காலத்துங்களே நல்லா கேட்டுக்காங்க.
ஏய்
நல்லா உங்க காதல விழுந்துச்சா நானும் தேவடியால நான் பத்தினி தெரிஞ்சுக்க.
ஐயோ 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 சாமி ஐயா நீராயா ஐயா அப்படி என்றால் அவ மன்னா சாமிங்கிறால என்ன அர்த்தங்கிற?
ஏங்க ஏங்க இங்க வாங்க. நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். உன்னை மன்னா சாமி அப்படிங்கிறாரு, அதுக்கு என்ன அர்த்தம்?
கொஞ்ச நேரம் உக்காரி வாடி, வா உக்காரு உக்காரு
காலத்தில் வச்சு அமுத்தி உக்காரு.
வாடிங்க. ஆமா, வார்த்தைக்கு வார்த்தை என்ன காலில் விழுவாத கதிரி அழுவாத அப்படின்னு சொல்றேன். மன்னா சாமி சாமின்னு நாய் காலை சுத்துற மாதிரி சுத்துறியா, என்ன காரணம்?
என்னங்க உனக்கு நினைவு மறந்து விட்டதா என்ன?
இப்பதாண்டி எனக்கு நினைவே வந்திருக்குது. கண்டார கண்டார கோடி
அம்மேரிய அரசானரிய பச்சை பத்திரிய 10 பேர் முன்னால எனக்கு தொட்டு தாலிய கட்டிய கணவர் நீதானே.
அப்படின்னா அப்படிதான் கூப்பிடணுமா?
கணவரை மன்ன மன்னா என்று தானே கூப்பிடுவேன்.
அப்படின்னா என் தெய்வத்தை கூட சொல்லிவிட்டு வரேன்.
எந்த நானும் அப்படி இருந்து பாத்துருக்கேன். எந்த வேலையும் கூ இருக்கிறேன், நல்லா முக்காடு போட்டு இருக்கிறேன் ஐயா.
அடியே வா,
அப்படி நான் வந்தா நல்ல கேள்வியை கேட்டு விட்டுருவேன்.
பாடிங்க பாடிங்க.
சக்காலத்தையே உன்னை
ஆமா
அந்த புண்டை தீக்கரை புண்டை எனக்கு மாதிரி எப்படி சிரிப்பு புண்டை போட்டு ஆத்துக்கு
பாடிங்க. ஏய் வாய் கொஞ்சம் கம்மி இரு.
அப்பல சுண்ணி மூடிட்டு கம்முனுக்க மாட்டேன். என்ன அப்படி அப்படியே கெக்கலுக்கு போட்டுட்டு இருக்கிறேன்
ஐயோ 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 ஐயோ, இவன் எங்கே நெருப்பு கட்டின அப்படி ஆகி போச்சே.
பாரு. இந்த புண்டை வாங்கி இப்பதான் எந்திரிக்கிறான்.
ஏய் கம்முனு இரு.
ஏன்னா எங்க என்ன அடிக்கிறீங்களா?
இல்ல இல்ல ஒன்ன ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ சாமி, ஐயோ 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 அம்மா, இதுக்கு மேல நான் பொழைக்க மாட்டேன்.
ஐயோ சாமினியா, என் தெய்வம் தெய்வம்.
என்னையே அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கிட்டியே.
ஐயோ
முன்ன நீ என்ன எதுவுமே பண்ணல, அதுக்கே என்ன அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சு.
ஐயோ இல்லடி தெய்வமடி தெய்வமடி சாமி சாமி தங்கம். இங்க பாரு, மன்னா சாமின்னு ஏன் கூப்பிடுறானா, இங்கே கழுத்துல தாளிக்குதான், அதனாலதான் அப்படி கூப்பிடுறாளாம்.
ஓய் தாலியா?
தாலி அசிங்க.
ஏங்க ஏங்க அப்பனா எனக்கும் ஒரு தாலி எடுத்துட்டு வந்து கட்டுங்க, நானும் ஒண்ணு மன்னாசாமின்னு கூப்பிடுறேன்.
பொழுது விடியட்டும். இந்த மகாமுத்து மாரியம்மன் முன்னாடி தாலி கட்டிக்கிட்டு தான் போறோம்.
உங்களுக்கு என்ன பைத்தியமாங்க? ஏங்க எந்தெந்த புண்டை வாங்கி கேக்குறது நல்லா இருக்காது மாப்பிள, நல்லா இருக்கா தெரிஞ்சுக்க.
ஐயோ
நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை வந்து நான் துள்ளி எடுத்து விட்டுருவேன் மாப்பிள.
ஐயோ சாமி, அடியே
என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன் பாரு, ஆளுக்கார புண்டை வாயினே பாரு. நான் தாலி கட்டலையா என் பேர் பாரு, நான் வரேன். இது வேற ஒண்ணு அதுக்காட்டு.
சரி சரி, ஏண்டி என்னாடி சொல்லிட்டு தான் பேசுறீ?
ஏங்க எப்ப பொழுது விடியறது, நீ எப்ப அந்த கடைக்காரன் கடையை திறக்கிறது, எப்படி தாலி வாங்கிட்டு வர்றது?
அதனால் என்ன செய்ய வேண்டாம்?
விடுங்க. என்ன காலி கண்ணூர் போறதா?
இந்த மாதிரி ஐயோ
எங்க கூட காலி கண்ணூர் இருக்கிற காலி கண்ணூர் போறதுக்கு நல்லா இருக்கா தெரிஞ்சுக்க. அப்படியே முக்காடுக்கு கல்லாம் எடுத்து விட்டுருவேன். என்ன லேசு போட்டு பொம்பளை நினைச்சிட்டு இருக்கிறியா? நல்லா இருக்கா தெரிஞ்சுக்க.
ஐயோ அடியே, கொஞ்ச நேரம்.
என்ன எப்படி எல்லாமே சக்காலத்துக்கு சண்டைக்கு வராங்க. இந்த சக்காலத்தி பாரு, 4 பேர் முக்காடு போட்டுக்கிட்டு ஊ ஊன்னு இருக்கிறாங்க. இந்த புண்டை வாங்கிங்களா என்ன பார்த்து சிரிக்கிறாங்க. ஆளுக்கார புண்டை வாங்கிங்களா?
ஐயோ
அவங்க அவங்க துணி மூடி கம்மனு இருக்க.
என்னடா போய் அம்பா போச்சு. அடியே இரியே.
இந்த இந்த புண்டை வாயில முன்னாடியே எந்திரிச்சு உட்காருந்தா அந்த புலங்க மாண்டு காரியில படுத்துட்டு இருக்கிறாரு.
மகாராஜா, நான் சொல்ற நல்லா வச்சுக்க. இவளை வச்சிருந்தே கூணு கோட்டையும் இடிஞ்சு.
ஆறா புண்டை வாயில நல்லா இருக்கா தெரிஞ்சுக்க. படுக்க வச்சு நக்க கொடுத்துருவேன்.
அதனால்
ஏங்க எப்ப விடியறது, நீ எப்ப கடைக்கு போய் தாலி வாங்கிட்டு வருது? இங்க எக்கனாலே தேவடியா சக்காலத்தி திருட்டு முண்டை அவ கழுத்துல இருக்குதே தாலி, அந்த தாலி எடுத்துட்டு வந்து எனக்கு போடு சாமி.
அடியே, இது சொல்றதுக்கா இவ்வளவு நேரம்?
பின்ன என்னங்க எல்லா சக்காலத்தையும் கேங்கடி சண்டைக்கு வந்தா என்ன பண்ணுவேன்?
இல்ல இல்ல இல்ல, வர மாட்டாங்க. அடியே நம்மள வாழ்த்துறாங்கடி.
ஐயோ ஐயோ வாழ்த்துறீங்களா?
ஆமா,
சரி சரி சரி.
அதனால்
மகாராஜா.
அந்த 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 சிவப்புள்ள டீஷர்ட்காரர் என்ன சொல்ற அப்படி?
இப்ப இப்பொழுது இப்ப
புண்டவாயின உன்னை அப்புறம் பேசிக்கிறேன் இல்லை.
இப்ப தேவடியா காலத்துல தாலி இருக்கக்கூடாது, அவசர காலத்துல தாலி இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா.
இப்ப பாரு, ஒரு கொஞ்ச நேரம் உட்காரு.
இந்த தேவடியா காலத்துல இருக்கிற தாலி எடுத்துட்டு வந்து நான் பத்துனிக்க.
இப்ப உக்காந்து உக்காந்து திரும்பி பாக்கிறதுக்குள்ள தாலியோட வருவேன். வாடி நீ உக்காரு.
என்னங்க சொல்றீங்க? போறதும் தெரியக்கூடாது, வரதும் தெரியக்கூடாது.
இப்ப பாருப்ப.